அனைவருக்கும் இனிய வணக்கம். Welcome to Maha Periyava's prediction. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா போகி பண்டிகை. ஸோ நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு பழமொழி எல்லாருமே கேட்டிருப்போம். ஸோ அந்த தை பிறந்தால் வழி பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து போகி பண்டிகை ஒன்று கொண்டாடுவோம். ஸோ இந்த வருஷம் வந்து அந்த போகி பண்டிகை எப்போ வருது, ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து விளக்கமாக, அதாவது தெள்ள தெளிவாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், பணத்திற்கான மந்திரங்கள், வழிமுறைகள், பூஜைகள், ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லிக் கொண்டு இருக்கும். ஸோ நம்ம சேனலில் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லிக் கொண்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நான் வந்து இதில் போகி பண்டிகை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் உடனே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். போகின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்? சம்திங் எல்லாரும் ஏதோ எரிக்கிறாங்க. ஸோ அதுதான், அதற்கு ஒரு பழமொழி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பழமொழி யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ இந்த பழமொழியை லைக் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அந்த பழமொழி என்னன்னு நானும் சொல்கிறேன். பழையன கழிதலும் புதியன புகுதலும். அது என்ன, அதாவது அதுக்கு வந்து என்ன மீனிங் கேட்டிங்கன்னா, பழசெல்லாம் வந்து சம்திங் நம்ம வந்து போகி அன்னைக்கு எரிக்கிறோம்ல, ஸோ பழசாக இருக்கிறதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம புதுசாக ஒரு தை மாதத்துக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். ஸோ அதற்காக எல்லா வழிமுறைகளும் நம்ம வந்து செய்யணும். ஸோ இதுதான் எல்லாத்துக்கும் கண்டிப்பாகவே ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த பழமொழி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதாவது நம்ம பெரியவங்களை சொல்லுவாங்களா, அதாவது நம் முன்னோர்கள், அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த போகி பண்டிகை அன்னைக்கு எரிக்கிறாங்கன்னா வந்து அதில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நியாயம் இருக்கிறது. ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து நம்மளை மாதிரி அப்போ வந்து அவ்வளவு தடால் புடால்னு எதுவும் யூஸ் பண்ணதில்லை. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ நானும் எரிக்கணும் போகி பண்டிகைக்கு, நான் கண்டிப்பாக எரிச்சே ஆகணும்னு வீதியில் கொண்டு போய் பிளாஸ்டிக் எல்லாத்தையும் போட்டு எரிக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம் முன்னோர்கள் வந்து கண்டிப்பாக விறகடுப்பு அது மாதிரி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் அங்கேயே மோஸ்ட்லி போட்டு எரிச்சிருவாங்க ஒரு ஓரமாக. அவங்களுக்கு வந்து அவ்வளோக்கும் எரிக்கிறதுக்கு இருக்காது. ஸோ அவங்களால வந்து எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. நம்ம காலத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக். அன்றைக்கி பிளாஸ்டிக் பேப்பர் எரிஞ்சு அன்றைக்கி மாசு தான் அவ்வளோ வரும். ஸோ இந்த போகி அன்னைக்கு நம்ம இந்த வருஷம் என்னன்னு பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதாவது உங்களுக்கு உள்ளேயே சொல்கிறேன், உங்களுக்கு உள்ளே வந்து நிறைய கோபங்கள், அது இது, அந்த எண்ணங்கள் இந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த எண்ணங்கள்லாம் அகற்றி நம்ம தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நியூவாக வந்து என்ட்ராகும். இப்போ தான் வந்து நியூ இயர் பிறந்திருக்கு, ஒரு 15 டேஸ் தான் ஆகுது, 15 நாள் தான் ஆகுது. நான் தை மாதம் எனக்கு வந்து தை மாதத்துலேருந்து எனக்கு ஒரு வெற்றியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஸோ இதை வந்து உங்களோட கோபம், அதாவது போகி அன்னைக்கு ஒரு ரிசல்யூஷன் மாதிரி எடுத்துக்கோங்க. நியூ இயர்க்கு இருக்கிறவங்க மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதமே அதை வந்து விட்டுருவாங்க, நான் வந்து இதை கடைப்பிடிக்கல அப்படி இப்படின்னு. ரிசர்ச்லேயே அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி இந்த போகிக்கு வந்து நீங்கள் இப்படி கொண்டாடுங்க. ஸோ பொங்கலுக்கு வந்து அடுத்து வந்து எப்படிலாம் வந்து தயார் பண்ணுறது, போகி அன்னைக்கு வழிமுறை, அதை எல்லாமே வந்து பார்க்கலாம், டைமிங்ஸ் எல்லாமே.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்தில் 365 நாள் இருக்குன்னா, 365 நாளும் நம்மளால் வந்து வீட்டுக்கு வந்து வெள்ளை அடித்து அது இது க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இந்த விசேஷ நாட்கள், அதாவது பொங்கல், திவாலி, இது மாதிரி நிறைய பெரிய பெரிய பண்டிகைகள் வீட்டுக்கு எல்லோரும் வர மாதிரி இருக்கப்ப தான் வந்து க்ளீன் பண்ணி அந்த வெள்ளை அடிக்கிறதெல்லாம் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வந்து வெள்ளை அடிப்பாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது, யாருமே அடிக்கிறதே கிடையாது. என் மகனுக்கு கல்யாணம் வருகிறதா, என் பொண்ணுக்கு கல்யாணம் வருகிறதா, அப்போ தான் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிப்போம் அப்படிங்கிறாங்க. ஸோ எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் வந்து வீடை ஃபுல்லாக போகி அன்னைக்கு ஃபுல் க்ளீன் அண்டு சுத்தம் பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு சாமி ரூம், அதாவது அந்த சாமி அறையை வந்து நல்லா ஃபோட்டோலாம் எடுத்து கீழே வச்சுட்டு சூப்பராக எவ்வளவு க்ளீனாக பண்ண முடியுமோ அவ்வளோ க்ளீனாக பண்ணிவிட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜநிலை, அதாவது மெயின் நிலையில் வந்து நம்ம வந்து தோரணம் கட்டுவோம். தோரணம் கட்டுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த காலத்துலலாம் வந்து அந்த ஒரு பூவை தேடுவாங்க. அது என்ன பூன்னு கூட எனக்கும் பேர் தெரியாது, எங்கள் அம்மா அப்பா பாட்டிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த பூவை தேடி வைக்கிறதே வந்து ஒரு தேடி தேடி தான் வைப்பாங்க. ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு தோரணம் கண்டிப்பாக நீங்கள் கட்டியிருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த போகிக்கு வந்து நம்ம இஷ்ட தெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கணும். பொங்கலுக்கு முன்னாடி நாள் இஷ்ட தெய்வம்னா என்னன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதாவது உங்களுடைய குலதெய்வம், குலதெய்வத்தை அன்னைக்கு வந்து வீட்டுக்கு, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வீடெல்லாம் மார்னிங் க்ளீன் பண்ணிக்குவேன், ஆனால் நைட்டு தான் வந்து அழைக்கணும் இஷ்ட தெய்வத்தை. அதாவது அந்த இஷ்ட தெய்வம் என்னன்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு கன்னி தெய்வம் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. ஸோ அன்றைக்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஈவினிங், ஸோ எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், ஈவினிங்னாவே 6 o'clock மேலே தான் நல்ல நேரம்னு. ஸோ அந்த நேரத்தில் வந்து ஒரு கலசம் அன்றைக்கி கண்டிப்பாக வைக்கணும் அந்த கன்னி தெய்வத்திற்காக. என்னன்னு சொல்லிட்டிங்கன்னா ஒரு கலசம், அதை வந்து ஒரு சொம்பு வச்சு அதற்கு உள்ளே வந்து ஒரு சிட்டிகை வந்து மஞ்சள் பொடியும், அதற்கு மேலே வேப்பிலை வச்சு ஒரே ஒரு கன்னி பூ வச்சுருங்க. அவ்வளோதான் விஷயம். கன்னி பூ என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு செவ்வந்தி, ஏதாவது ஒரு பூ, அதாவது சாமிக்கு வைக்கிறப்போ ஏதாவது ஒரு பூ நீங்கள் வச்சுருங்க. ஸோ இந்த இதை வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த உங்கள் இஷ்ட தெய்வத்தை வந்து வேண்டிடுங்க. என்னைக்கு எப்போவும் இருக்கப்போ உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வேண்டிடணும். ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் அன்றைக்கு ஃபுல்லாக அன்றைக்கி வந்து ஈவினிங் இது மாதிரி வேண்டிடுவீங்க. ஸோ இந்த கலசம் வந்து எதுக்குன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குன்னா அது வந்து என்னன்னு நான் சொல்கிறேன். இது எல்லா வீட்லேயுமே ஒரு கன்னி தெய்வம் இருந்திருப்பாங்களே. இப்போ மோஸ்ட்லி என்ன சொல்கிறதுனா எக்ஸாம்பிளுக்கு வீடு குடி போகிறீங்கன்னா வந்து சொம்பு கலசம் வைப்பாங்களா, அது அதுக்கு தாங்க. அது வந்து அந்த ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா 9 கலசம் இது மாதிரி வைப்பாங்க. ஸோ அந்த ஐயருக்கு வந்து எது மாதிரி அந்த இதில் இது இருக்கோ அந்த அளவுக்கு தான் வைப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி 9 கலசம் 13 கலசம் அது மாதிரி வைப்பாங்க. ஸோ ஒரு வீடு வந்து குடி போகிறாங்கன்னா அந்த மூளைக்கு மூளை எவ்வளோ பெரிய வீடாக இருக்கோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து வைப்பார். ஸோ எத்தனை தெய்வங்கள் அது மேலே வருமோ அதுக்கேற்ற மாதிரி வைப்பாங்க. ஸோ 9 தான் மேக்ஸிமம். ஏன் 9ன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மூளையும் இருக்கா, ஒவ்வொரு மூளையும் 4 4, அதற்கு சென்ட்ரலில் இன்னொரு மூளை வரும், 8 ஆயிடுச்சா நடுவில் ஒரு தெய்வம், அதற்கு தான் 9 கலசம் வைப்பாங்க. ஸோ இதனால தான் வந்து இஷ்ட தெய்வத்தை அழைச்சிட்டாவே வந்து நமக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி. ஸோ இதுக்கு தாங்க அது.
ஸோ இதற்கு நெய்வேத்தியம், அதாவது நீங்கள் எது வேணால் வைக்கலாம் நெய்வேத்தியமாக. இது வந்து நம்ம கலசம், அதாவது இஷ்ட தெய்வத்தை அழைக்கிறோம். ஸோ எல்லா நெய்வேத்தியம் கண்டிப்பாகவே ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கற்கண்டு வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து இப்போ நிறையவே வாங்கி வச்சுருப்பீங்க. நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து கற்கண்டு கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இது சாப்பாடை வந்து கொழைய வச்சு அந்த இது அதில் வந்து பனானா போட்டு, அதாவது வாழைப்பழத்தை துண்டு துண்டாக வெட்டி போடுறது, அது வந்து நான் போகிக்கு வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், சொல்லவே தேவையில்ல, அதுதான் நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ நெய்வேத்தியமாக நீங்கள் எது வேணால் வச்சுக்கலாங்க. சாக்லேட் கூட 2 வச்சுக்கலாம் வாங்கி, எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் பண்ணி இஷ்ட தெய்வத்தை அழைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ராஜனையில் ஆரம்பித்து வீடு முழுக்க தீபதூப ஆராதனை எல்லாமே காமிச்சு நீங்கள் வந்து கும்பிடணும். ஸோ அதற்கப்புறம் வந்து நெய்வேத்தியத்தை நீங்கள் எடுத்து உண்ணுவது, இல்லைன்னா பக்கத்து வீட்டில் கொடுப்பது, இது நீங்கள் செய்யலாம். ஸோ இதுதாங்க அந்த போகி பண்டிகைக்கான நாள். நான் வந்து நேரம் எல்லாமே சொல்லிட்டேன் நினைக்கிறேன். நேரம் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணலாம். காலையிலேருந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி, காலையில் அதான் சொல்லிட்டேன், காலையிலேருந்து வீடை க்ளீன் பண்ணி இது சுத்தபத்தமாக எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஈவினிங் போல் நீங்கள் நல்லா குளிச்சுட்டு இது என்னது தோரணை, அந்த தோரணை எல்லாம் கட்டிட்டு இஷ்ட தெய்வத்தை அழைச்சி கலசம் வச்சுட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் எல்லாமே வச்சுட்டு அப்புறம் வந்து தீபதூபாராதனையை போட்டு உங்களோட கோரிக்கையை முடிக்கிறது. ஸோ அன்றைக்கு வந்து நம்ம இஷ்ட தெய்வத்தை அழைச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பொங்கல், அந்த பொங்கலுக்கு எல்லாமே எல்லாம் அதை பற்றி நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இதுதாங்க இந்த போகி பண்டிகைக்கான பதிவு. ஸோ கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த போகி பண்டிகைலாம் நிறைய பேத்துக்கு செய்ய தெரியாது. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து நாங்கள் இத்தனை வருஷம் செஞ்சதில்லை, இந்த வருஷம் ஆரம்பிக்கலாம்னு கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை எந்த வீடியோ தான் வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நானும் போடுறேன்.